வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆண் பெண் இருவருமே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறலாம். அது எப்படி தெரியுமா? எப்படி விண்ணப்பிப்பது, யாரெல்லாம் வாங்க முடியும் என்பதை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதனால வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவலை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னா உங்களோட நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு ஏதுவாக எழுபது மற்றும் ஐம்பது இனங்கள் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு உள்ளனர். இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் வாரியத்தில் உறுப்பினர்களாக சேருவோர்களுக்கு மகப்பேறு கால உதவி, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, அதனைத் தொடர்ந்து பணிக்காலத்தில் இறந்தால் நிவாரணத் தொகை, விபத்து ஊனம், ஈமச்சடங்கு ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் உட்பட பல்வேறு நிவாரணத் தொகைகள் மற்றும் நல உதவிகள் கிடைக்கும். அந்த வரிசையில் மாதம் ஆயிரம் ரூபாய் எப்படி பெறுவது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அமைப்புச்சாரா கட்டுமான தொழிலாளர்களை பதிவு செய்வதற்கு தகுந்த மற்றும் வழிமுறைகள். முதல் வழிமுறை, பதிவு விண்ணப்பத்தில் தொழிலாளர் செய்யும் வேலை குறித்து பணிச்சான்றிதழை தொழிற்சங்கம் வழங்கியிருந்தால் தொழிற்சங்க பதிவு எண் மற்றும் முகவரியுடன் கூடிய முத்திரை இடம்பெற்றிருக்க வேண்டும். பிறப்பு அல்லது இறப்பு பதிவு சான்று, பள்ளி அல்லது கல்லூரி சான்று, வாகன ஓட்டுரிமை உரிமை நகல், வாக்காளர் அட்டை சான்று, குடும்ப அடையாள அட்டை, வயது சான்று, தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கணக்கு. அமைப்புச்சாரா கட்டுமான தொழிலாளர் அடையாள அட்டையை வாங்கிய பிறகு ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை தொழிலாளர் அடையாள அட்டை பதிவினை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைப்புச்சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் நலவாழ்வு திட்டத்தின் உதவி என்னென்ன கிடைக்கும் என்பது பார்த்தால், திருமணத்திற்கு ஆண்களுக்கு மூவாயிரம் ரூபாய் மற்றும் பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய், மகப்பேறு காலத்தில் ஆறாயிரம் ரூபாய், கருக்கலைப்பு மற்றும் கருச்சிதைவுக்கு மூவாயிரம் ரூபாய், பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாயும், பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், அதே போல பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் ஆயிரம் ரூபாயும், பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், படி பட்டப்படிப்பு சேர்வர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், விடுதியில் இருப்பவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், மை அதாவது மைப்பு சாரா தொழிலாளர்கள் பிள்ளைகளுக்கு பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கு நாற்பதாயிரம் ரூபாயும், அதுவே அவர்கள் விடுதியில் தங்கி படித்தால் ஐயாயிரம் ரூபாயாகவும் வழங்கப்படும். அதே போல தொழில் பட்டப்படிப்பு சட்டம் மற்றும் பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம் போன்ற தொழில் படிப்பு படித்தவர்களுக்கு நாலாயிரம் ரூபாயும், அவர்கள் விடுதியில் தங்கி படித்தார் ஆறாயிரம் ரூபாயும், அதே போல தொழில்நுட்ப பட்ட மேற்படிப்பு படிக்க ஆறாயிரம் ரூபாயும், விடுதியில் தங்கி படிக்க எட்டாயிரம் ரூபாயும், அது மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக் படிக்க ஆயிரம் ரூபாயும், இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சலுகையை பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துட்டு வராங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்த நினைத்தால் விண்ணப்பதாரர் பதினெட்டு முதல் அறுபது வயதிற்குள் இருத்தல் வேண்டும். தொழிலில் ஈடுபட்டு உள்ளோர் என்பதற்கான சான்று, கட்டுமான வாரியத்தின் மூலமாக பதிவு பெற்ற ஒப்பந்ததாரின் சான்று, கட்டுமான தொழிலில் ஈடுபடும் அரசு அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள், கட்டுமான வாரியம் பதிவு பெற்ற தொழிற்சங்கம் போன்ற ஏதாவது ஒன்றின் சான்று, கிராம நிர்வாக அலுவலர் சான்று, ஆதார் எண், வயது மற்றும் இருப்பிட தொடர்பான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் பகுதியில் உள்ள தொழிலாளர் நலவாரியத்தின் மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது மூலியமாக நிறைய நலத்திட்ட உதவிகளை பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.